அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பியம்பட்டி 4 ரோட்டு கிட்ட லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் வந்தால் பூமிக்கு வந்துடலாங்க. ஹட் ரோடு பேசுங்க, ரோடு பேசுங்க. ரெண்டு சைடு ரோடு வருங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 350 அடி இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது உழ ஓட்டாமல் இருக்குங்காட்டி நம்மளுக்கு தெரியலிங்க. சரி, செம்மண் தானுங்க. லேண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரோடு வந்துடுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க. இன்னும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் வந்துட்டுக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. நல்லா வாஸ்துப்படி இருக்குதுங்க பூமி, கிளசருவு பூமிங்க. 3.5 ஏக்கரா நம்ம பிரித்து பிரித்து வேணால் வாங்கிக்கலாங்க. ஏக்கரா 30 ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. ஒரு ஏக்கரிலே 30 லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. மேக்ஸிமம் கம்மியாகாதுங்க. ஏன்னா உங்களுக்கு பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்குங்காட்டி பைபாஸ்லாம் பார்த்தா 1 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுங்க. இவர் 30 ரூபா ஃபைனல் கேட்குற அப்படிங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா முடிஞ்சளவு குறைச்சி பேசி வாங்கி தரேங்க.
ரைட் கட்டா போர்டு பழைய அப்படியே அந்த ரோடு போனோம்னா.
நன்றி, வணக்கங்க.